ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். நம சிவாயேதி சிவம் பிரபத்யே, சிவ பிரசீதேதி சிவம் பிரபத்யே, சிவாத் பரம் நேதி சிவம் பிரபத்யே, சிவோஹமஸ்மீதி சிவம் பிரபத்யே. சிவாஷ்டோத்தர சதநாமாவளி வியாக்கியா, சிவபெருமானோட அர்ச்சனை 108 போற்றி அப்படிங்கிறதோட தமிழ் அர்த்தம் சிந்திச்சுண்டு வரோம். அந்த வகையில் இந்த சிவாஷ்டோத்தர சதநாமாவளி அப்படிங்கிறதோ இல்லை சிவாஷ்டோத்தர சதநாமாவளி ஸ்தோத்திரம் அப்படிங்கிறதோ எப்படி உற்பத்தி ஆச்சு அப்படிங்கிறத பார்த்தோம். சாக்ஷாத் பார்வதி தேவி தன்னோட அண்ணாவான திருமால் கிட்ட கேட்குறா, எந்த ஸ்தோத்திரத்தை நான் சொன்னேன் அப்படின்னாக்க சிவனாருடையதான தேகத்தில் பாதி நான் பெற முடியும் அப்படின்னு கேட்குறா. அந்த வகையில் பெருமாள் சொல்லக்கூடியதான ஒரு ஸ்தோத்திரமாக இந்த சிவாய நமஹா அப்படின்னு ஆரம்பிக்கக்கூடிய சிவாஷ்டோத்தர சதநாமாவளி ஆரம்பிக்குது. அந்த வகையில் முதல் திருநாமாவான சிவஹா அப்படிங்கிறதுக்கான அர்த்தத்தை இன்றைக்கி நாம் சிந்திக்கலாம். சிவஹா அப்படின்னாலே மங்களஸ்வரூபமானவர் அப்படின்னு அர்த்தம். அதாவது உலகத்தில் எதெல்லாம் நம்ம மங்களம் அப்படின்னு நினைக்கிறோமோ அது எல்லாத்தினுடையதான வடிவமாகவும் இருக்கக்கூடிய சிவபெருமான். இதை கல்யாணஸ்வரூபர், மங்களஸ்வரூபர், மேலும் மங்களங்களை அருள்பவரும் இவர்தான். இவர் மங்களஸ்வரூபமாக மட்டும் இல்லாமல், மங்களஸ்வரூபியாக மட்டும் இல்லாமல் தன்னோட பக்தர்கள் எல்லாருக்கும் அனைத்து விதமான மங்களங்களையும் அருள்பவர் இந்த சிவனார் அப்படிங்கிறதான ஒரு கருத்து நமக்கு கிடைக்குது. பாஸ்கரராயர் அப்படின்னு ஒருத்தர், ஒரு ஆசிரியர், அவர் தன்னுடைய சிவாஷ்டோத்தர சதநாமாவளி வியாக்கியா ஆலவாலம் அல்லது ரத்னாவளம் அப்படின்னு சொல்லக்கூடியதான ஒரு கிரந்தம். இந்த சிவனாருடையதான 108 பெயர்களுக்கு எண்ணற்ற பேர் வியாக்கியானம், அதாவது உரை எழுதியிருக்கா. அதில் நிறையா உரைகள் பிரசித்தமாக இருக்குது. நீலகண்ட தீட்சிதர் அப்படின்னு ஒரு பெரிய மகான், அவர் எழுதினதான ஒரு வியாக்கியானம். அதுக்கப்புறம் பாஸ்கரராயர் அப்படின்னு சொல்லிட்டு இவர் எழுதினதான வியாக்கியானம், இதெல்லாம் ரொம்ப பிரசித்தமாக இருக்குது. அந்த வகையில் இந்த பாஸ்கரராயர் வியாக்கியானத்தில் சிவ அப்படிங்கிறதுக்கு ஒரு ஸ்லோகத்தின் மூலமாக அவர் அர்த்தம் சொல்கிறாரு. அது என்ன அப்படிங்கிறத கவனிக்கலாம்.
பிரகிருத்யா நைர்மல்யாத் அமலகுணயோகாதபி சமாத் ஜகத்யாதாரத்வாத் பஜதமிருததானாச்ச பவதः பலாதிச்சாசக்தேஹ பிரதிதபுரிபத்ரஸ்ரவ இதி பிரதீதஸ்த்வம் லிங்கே திரிபுரஹர தஸ்மாத் அசி சிவஹ. தஸ்மாத் அசி சிவஹ. இதோடைய அர்த்தம் பார்த்தோம் அப்படின்னாக்க, இயற்கையாகவே அப்பழுக்கற்றவர் சாக்ஷாத் சிவபெருமான் தூய வடிவினர். அதனால் அவர் இயற்கையாகவே அப்பழுக்கற்றவர். ராஜசம் தாமசம் போன்றதான குணங்கள் எதுவும் இல்லாமல் சுத்த சத்வகுணமயமாக இருக்கக்கூடியவர். அடக்கம் சாந்தம் போன்றவைகளை உடையவர். அகில உலகங்களுக்கும் ஆதாரமாக திகழ்பவர். வேண்டுபவர்களுக்கு, அதாவது தனது பக்தர்களுக்கு யமபயத்தை நீக்கி அமுதம் என்பதை கொடுக்கக்கூடியவர். அவரும் அமுதமானவர். இச்சாசக்தியின் திரள். செயல்கள் எல்லாவற்றையும் செய்வதற்கு இச்சாசக்தி அப்படின்ற ஒன்றுத்துடன் இணைந்து அவர் அனைத்து செயல்களையும் செய்ய சாமர்த்தியமுள்ளவர். தான் அனைத்து செயல்களையும் செய்ய சக்தி இருந்த பொழுதிலும் இச்சாசக்தியுடன் இணைந்து அனைத்து செயல்களையும் செய்யக்கூடியவர். மங்களங்களை தருபவர். அருவுருவத் திருமேனியான சிவலிங்கத்தில் வீற்றிருப்பவர். முப்புறம் எரித்தவர். மேற்கூறிய அனைத்து காரணங்களினால் தாங்கள், அதாவது சிவபெருமானாகிய தாங்கள், சிவ சிவன் என்பதான ஒரு திருநாமத்தை கொண்டுள்ளீர்கள் அப்படின்னு பாஸ்கரராயர் தன்னுடையதான ரத்னாவளம் அல்லது ஆலவாளம் அப்படின்னு சொல்லக்கூடியதான ஒரு வியாக்கியானத்தில் ஒரு ஸ்லோகத்தின் மூலமாக சிவனாருடையதான பெருமைகளை கூறியிருக்கார். அடுத்த பதிவில் சிவபுராணம் அப்படின்ற புராணத்தில் வாயவீய சம்ஹிதா அப்படின்னு ஒரு பகுதி இருக்குது. அதில் சிவ அப்படிங்கிறதான ஒரு சொல்லுக்கு என்ன அர்த்தம் அப்படிங்கிறத சிந்திக்கலாம். இதி ஷம்.